ரவி ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சுருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. ரவியை வந்து பார்க்கறாங்க, பார்த்து பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக மட்டும் தான் என் பொண்ணு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அவளுக்கு அதை பத்தி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. நீங்க எதுக்காக அங்க வரமாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரவியை கேட்குறாங்க. நான் அதுக்காக சொல்லலை, நான் அவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு, இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரவி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நீத்தும் வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, ரவி இந்த காம்படிஷன்ல கண்டிப்பா நம்ம வின் பண்ணணும், சரி எனக்கு வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. அப்படியே கோவமா வருது சுருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே. அங்கேருந்து வராங்க. வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. என்ன சாப்பாடுலாம் செஞ்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இன்னைக்கு நான் எதுவுமே பண்ணல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. என்னடி எதுவுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்கு. என்ன இது சாப்பாடு எல்லாமே இருக்கே அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இது எல்லாமே நீங்கள் சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்காக இல்லை, நீங்கள் நான் இப்போ எதுவுமே சொல்லலை, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே இது வந்து ரவி பண்ற அந்த டேஸ்ட்லேயே இருக்கே, ரவி நீ தான் பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஐயோ நான் சமைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லையே நீ பண்ணா இப்படி தான் இருக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அங்கே இருக்க எல்லாருமே பேசுறாங்க. அண்ணாமலையும் சொல்றாரு, ஆமா ரவி நீ சமைக்கிற மாதிரியே தான் இருக்கு, எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கு, டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஃபுட் எல்லாம் சூப்பரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த இந்த இங்க இருக்க சாப்பிட்ற எல்லாமே இவர் சமைக்கல, குமார் தான் சமைச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. யார் இது குமார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அது வேற யாரும் இல்லை, ரவி கூட ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் தான். அவர் என்கிட்ட வந்தாரு, நான் அவரை இன்டர்வியூ எடுத்தேன், அவர் தான் இன்னைக்கு குக் பண்ணி கொடுத்தாரு, அதை நான் சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் தான் இன்னைக்கு சமைச்சு அனுப்புனாரு, நல்லா இருக்கா, அவர் வேலைக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. நான் நீ வேலைக்கு வச்சுக்கோமா, ஏன்னா நல்லா சமைச்சிருக்கான், சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. ஆமா நீ ரவிக்கு எதிராக வேற யாரையும் கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல வைக்கிற, இது ரவிக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும்ல அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அத்தை இதில் என்ன இருக்கு, நான் அவரை கூப்பிட்டேன் அவர் வரல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அதனால தான் நான் இந்த மாதிரி ஒருத்தவங்கள வைக்கிறேன், இதில் ஒரு தப்புமே இல்லையே அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. நான் பணம் தரமா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இல்லை நான் கொஞ்சம் பணம் தரேன் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாரு. ஏன் நானும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் போய் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறாங்க விஜய் அப்படியே. அங்கேருந்து அப்படியே ரோஹிணி உள்ள கோவமாக போகிறாங்க. போனோடனே மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா வந்து ஒரு ஸ்கூட்டி வாங்கினா எல்லாருமே பணம் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன் அவ்வளோதான். அது கூட வித்யாவுக்கு மேரேஜுக்கு வந்து அந்த பணத்தை நான் எழுதணும்னு சொன்னேன், ஆனால் உங்கள் அம்மா நூற்றி ஒரு ரூபா எழுத சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எழுத முடியாது, இங்கே பாரு பணமே என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ கோவப்படாத நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு.
அங்கே வந்து போகிறாரு. போயிட்டு ஸ்கூட்டியை பார்க்குறாரு. சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கு, இது எலக்ட்ரிக் ஸ்கூட்டி நல்லா இருக்கா? ஒன்றும் இல்லை, இது வந்து சார்ஜ் போட்டால் போதும், ரெண்டு மூணு நாள் போகும், பெட்ரோல்லாம் எதுவுமே போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்க்குறாரு. அதே மாதிரி மீனாக்கா அந்த ஸ்கூட்டியை வாங்கி கொடுக்குறாரு. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு பூஜை போடுறதுக்காக. அவங்க அம்மாலாம் பார்க்குறாங்க, சூப்பர்.